ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃப்ரீ ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரீ ஜாப் அப்படின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. சாம்சங்கோட எலக்ட்ரிக் ஸ்பேர் பார்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு சுங்குவார்சத்திரம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு 10th, 12th, ITI, diploma, any degree முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கமடேஷன் வசதி வந்து நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. Salary details and other details வந்து கால் பண்ணுறவங்களுக்கு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கால் பண்ணி தான் அதை வந்து கிளாரிஃபை பண்ண முடியும். வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர்ற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.